மீன ராசி 18/5/2025. மீனத்திலிருந்து ராகு கும்பத்திற்கும் கன்னிலிருந்து சிம்மத்திற்கு கேதுவும் பெயர்ச்சியாகிறார். இதுவரையும் ஒரு பக்கப்பட்ட கஷ்டங்கள், இதுவரையும் பட்ட துன்பங்களுக்கு ஒரு விமோச்சனமா கிடக்கக்கூடிய விரயச்சனி போய் ஜென்மச்சனி வந்து மீன ராசிக்காரர்களுக்கு விரயச்சனி போய் ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய பரிதவிக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு டானிக் மாதிரி, ஒரு டானிக் மாதிரி உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு 12ல ராகு வந்துறதுனால கண்டிப்பாக அது ஒரு போக ராகு, அது முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது, நன்மையை கொடுக்கக்கூடியது, அநேக அநேக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. வெளிநாட்டுக்கு முழுக்க முழுக்க உகந்த நேரம். ஏன்னா நீங்க ஏற்கனவே மீனம் ஜலம், ஏற்கனவே சதயம் காற்று, ஏற்கனவே ராகு வெளிநாட்டுக்குரிய பிளானட்டு. அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுக்கு தயவு செய்து போங்க. வெளிநாட்டுக்கு போறதுன்னா வெளி மாநிலத்துக்கு போங்க, வெளி மாநிலத்துக்கு போகலாம். அதுக்காக வெளிநாடு இப்ப ஏற்கனவே எல்லா இடத்துலையும் இருக்க விட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துலயும் கிரீன் கார்டு கேட்கறாங்க, எல்லா இடத்துலையும் கிரீன் கார்டுக்கு கஷ்டம், என்னென்னமோ பண்றோம். மீனத்துக்கு அற்புதமான நேரம் இந்த ராகு கேது பயிற்சியில, அதுல மாற்று கருத்து அல்ல. அடுத்தது உங்களுக்கு குரு பயிற்சியும் மத்தியம பயிற்சி தான். சனி பயிற்சி உங்க ஜென்மத்துல இருக்கார், அது ஒண்ணும் நம்ம பேசியிருக்கிறோம். குரு பயிற்சியும் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களோட குரு பயிற்சி உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு 4ல போறாரு, மீனத்து மிதுனத்துக்கு போயிடுறாரு. மூன்றாம் பாவகத்தை விட நான்காம் பாவம் சிறப்பு. அப்ப ராகு கேது பயிற்சி. அதே சமயத்துல கேது பாருங்க, கேது வந்து 6 பாத்தீங்களா? இது 12, அது 6. நல்ல நேரம். நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான், கோல் கொடுப்பதை கொண்டவன் கொடுக்க மாட்டான். பாத்தீங்களா? கோல் செய்வதை. அப்ப நாளும் கோலும் என்ன செய்யும் நாதன் உள்ளிருக்கையில். குரு இல்லையா, மீனம் இல்லையா, அன்பு பாசம் நேசம் உயர்வு, தாயினுடைய பற்று, பிரஸ்டிச்சு கொஞ்சம் எல்லா வகையிலும் சிறப்பா இருக்கக்கூடிய நேரங்கள். இந்த நேரத்துல ஏழரை வந்து எங்களுக்கு கஷ்டப்படுத்துது ஐயா, இந்த நேரத்துல நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா கேட்கக்கூடாது. எல்லா 12 பாவத்துக்கும் வரத்தான் செய்யும், 12 பாவத்துக்கு சுத்தத்தான் செய்யும், 12 பாவத்துக்கு சுத்தத்தான் செய்யும். நம்ம என்ன பண்றது? ஆக மீனராசி நேயர்களுக்கு 6ஆம் இடம் கேதுவினால் பல விதமான அபிவிருத்தமான நன்மையும், ராகுவினால் கொஞ்சம் மத்தியம பலனும். ராகுவும் நல்லா இருக்கும் மீனத்துக்கு.
சுபம் எல்லாமே சுபமா பார்த்துக்கணும். ஒரு பஞ்சு மிட்டாய் வியாபாரம் பண்ணா அதுல என்ன லாபம்? அதுல ஒரு பைசா 2 ரூபா கிடைக்குமா? எந்த இதுல லாபமா நட்டமா? இந்த காலம் கலியுகம், அதை திங்க் பண்ணி நம்ம செய்யணும். அப்படி பண்ணாதான் நம்ம ஏதாவது முன்னேற்றம் அடைய முடியும். அப்படிப்பட்ட நேரம் கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ராகு சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள் திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம் மிக அற்புதமான திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுங்கள். சர்ப்பசாந்தி செல்லுங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க, தேனும் பாலும் கலந்து பண்ணுங்க, பன்னீரும் சந்தனமும் கலந்து பண்ணுங்க. உங்களுக்கு கருங்குவளை மலர், மந்தாரை மலர் சூட்டுங்க. நிச்சயமாக மகத்தான வெற்றியை கொடுக்கும். அரசியலுக்கு போகலாம், செல்வாக்கு வரும். பேங்க் லைன் எழுதுங்க, ஃபைனான்ஸ் லைன் போகலாம், IT line போகலாம், அசோசியேட் போகலாம், அம்பாசிடரா போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். எல்லா வகையிலையும் சிறப்பா இருக்கக்கூடியது. திருமணம் நடக்கும். இன்னும் திருமணத்தை விரட்டிக்கிட்டு வருங்க மீனராசிக்கு, திருமணம் விரட்டிட்டு வரும். அப்படிப்பட்ட மீனராசி கண்டிப்பாக இந்த ராகு பயிற்சியில மீன ராசிக்கு ஒரு அபிரித நன்மையை செய்யும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, புஷ்பராகம் வைடூரியம் அல்லது பொன். ராசிக்கல் புஷ்பராகம் வைடூரியம், உலோகம் வந்து பொன். இதை செஞ்சுட்டு வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக எல்லோருக்கும் எல்லா நலனையும் கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப ராகு கேது பயிற்சி 3 6 8 11, 3 6 8 11 12. மேசராசி, கன்னிராசி, தனுசு ராசி, மிதுன மீன ராசிக்கெல்லாம் ஒரு அபிரிதமான நன்மையை கொடுக்கும். மற்ற ராசிக்காரங்களும் என்ன செய்யணும்? ஒண்ணுமே வேண்டாம், நவதானியம் எடுத்துக்கங்க, உளுந்து எடுத்துக்கங்க. அதுல முக்கியமா எடுத்துக்கிட்டு ராகு காலத்துல ராகு பிரித்தி ஒண்ணு அப்படியே போய் ராகு நான் சொன்ன மொத்தங்களை மூல மந்திரத்தை சொல்லி நல்லா வேண்டிக்கங்க. எல்லா குழந்தைகளுக்கும், எல்லா பெண்கள் திருமணம் ஆகாத எல்லா குழந்தைகளுக்கும் திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர் ராகு பெருமான். திருமணஞ்சேரிக்கு போறோமே, திருமணஞ்சேரியில யாரை முதல்ல கும்பிடுறோம்? சிவபெருமான் இல்ல, பிள்ளையார் இல்ல. பிள்ளையார கும்பிடுறோம். பிள்ளையார கும்பிட்டு அடுத்து நம்ம கும்பிட வேண்டியது, வணங்க வேண்டியது, மானசீகமா சிறப்பா செய்ய வேண்டியது ராகுதான். முன்னோர்கள் அப்படி அளந்து வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ராகுக்கு இது பயிற்சி ராகுவால் கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது, யாரையும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி கேதுவால் கெடுப்பது யாரையும் தடுக்க முடியாது. அப்ப சர்ப்ப கிரகங்கள் கண்டிப்பாக நமக்கு ஒரு வரப்பிரசாதமான கிரகங்கள் என்று கூறி இந்த ராகு பயிற்சியில எல்லா நேயர்களும் எல்லாமே பெற்று வாழ வேண்டும், நீண்ட ஆயுளும் நிறை சொல்ல பெற்று வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.